ஆனா இந்த விவசாயிக்கு இன்னைக்கு செய்யாறுல நான் இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா எங்க அண்ணன் வந்து போன வாரம் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்த அம்மா மூட்டைக்கெல்லாம் என்னம்மா கொடுக்குறாங்க, ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு குவிண்டால் தான் எவ்வளவு நெல்லு? நூறு கிலோ. ஒரு மூட்டையில எவ்வளவு இருக்கும்? நாற்பது கிலோ. ரெண்டரை மூட்டை, ரெண்டரை மூட்டைன்னா நூறு கிலோ நெல்லு. அந்த ஒரு குவிண்டால் நெல்லுக்கு காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தராங்களாம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்கேருந்து வருது? ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கிட்ட, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் வந்து டெல்லியில இருந்து கொடுக்கறாங்க. ஒரு ஒரு குவிண்டாலுக்கும் டெல்லியில இருந்து காசு வருது. மிச்சம் தமிழ்நாடு அரசு தான் உங்களுக்கு அதிகமாக போட்டு கொடுக்கணும். இப்ப ஒரிசால எட்நூறு ரூபாய் போட்டு தராங்க, மற்ற ஊர்களை ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் நீ நம்ம விவசாயிகளுக்கு எவ்வளவு ரூபாய் தெரியுமா கொடுக்கறது? வெறும் நூத்தி முப்பத்தி ஓரு ரூபாய், அவ்வளவுதான். நூத்தி முப்பத்தி ஓரு ரூபாய் மட்டும்தான் கொடுக்கறாங்க. மிச்சம் ரெண்டாயிரத்தி முன்னூ ரெண்டாயிரத்தி அந்த முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாயும் டெல்லியில இருந்து தான் வருகிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் ஒரு ஒரு குவிண்டாலுக்கு கொடுக்குறாங்க. எப்படி பத்தம்? இந்த மூட்டை நெல் விளைவிக்கிறதுக்கு குறைஞ்சது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் ஆகுமா? அந்த பஸ் சார்ஜ் அதெல்லாம் பெட்ரோல் சார்ஜ் கொண்டு போய் அந்த நெல் கொள்முதல் நிலையங்களை போறதுக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுமா? ஆனா ஐம்பது ரூபாய் தான் நூறு கிலோக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம். எப்படி எப்படி ஒரு விவசாயி வாழ்வார்கள்? ஆனா இந்த ஐம்பது ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படிதான் பத்து கோடிக்கு குடிக்கிறாங்கன்னு தெரியல. தெரியுமா அந்த கதை? தெரியுமா? ஆஹ் எப்படிதான் ஐம்பது ரூபாய் வருதுன்னு தெரியல. அந்த ஐம்பது ரூபாய் அந்த அளவுக்கு திருவண்ணாமலை மாவட்டம்ல ஏகப்பட்ட டாஸ்மாக் இருக்கிறது. அந்த கதைக்கு அப்புறம் வருவோம். இந்த நெல்லு கதைக்கு போவோம். கரும்பும் இதே கதை தான். கரும்பு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேக்குறாங்க டன்னுக்கு, இவங்க கொடுக்கறது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். இப்ப வந்துச்சே, நான் இன்னைக்கு ரேஷன் கடையில பார்த்தேன், எல்லாருக்கும் அப்படியே முழு முழு கரும்பாக கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு இருந்தாங்க. அவ்வளோ கியூ நிக்குது அந்த ஒரு கரும்பு வாங்குறதுக்கு. அட அந்த கரும்பை நம்ம தாங்க விளை வச்சு கொடுக்குறோம், அதை வாங்குறதுக்கு நமக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அந்த கரும்பை இலவசமாக அவங்க ரேஷன் கடையில கொடுக்கறாங்க. அதை விட அவங்க தலையில மிளகா அரைக்கணுன்றதுக்கு மூவாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்துட்டாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? எல்லாருக்கும் வந்துச்சா மூவாயிரம் ரூபாய்? எல்லாரும் வாங்குனீங்களா? அது என்ன பணம் தெரியுமா? டாஸ்மாக் பணம் தான். எங்க போச்சு? டாஸ்மார்க்கில், அந்த டாஸ்மாக்ல ஒயின் ஷாப்ல நம்ம வீட்டு ஆண் மக்கள் கொடுத்த அந்த பணம் தான் மெல்லமா உங்களுக்கு வந்து சேருது. எதுக்காக கொடுத்தாங்க அந்த மூவாயிரம் ரூபாய்? மூன்று நாள் பொங்கல் வருது, அந்த மூவாயிரம் ரூபாவை குடிச்சே கரைச்சிருவாங்க. கரெக்டா?